சாமியே வரம் கொடுத்தா கூட பூசாரி வரம் கொடுக்க மாட்டார் போல என்ற பழமொழிக்கு ஏற்ப செயல்படும் சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் சாலை அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு வருடம் ஆகியும் சாலையை போடாமல் வேறு இடத்தில் சாலை அமைப்பதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் விஜயலட்சுமி துரை பாபு என்பவர் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் 12வது வார்டு பகுதியில் பல்வேறு இடங்களில் சாலை வசதி தேவை என அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்து கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2023-2024 கீழ் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் அதன் திட்டத்தின் அடிப்படையில் சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சியில் 12வது வார்டுக்குட்பட்ட துலுக்காத்தம்மன் கோவில் குறுக்கு தெரு மற்றும் டேங்க் ரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு 113 மீட்டர் அளவிற்கு ரூபாய் 5,76,300 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாகியும் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் துரைபாபு என்பவர் அந்த பகுதியில் சாலை அமைக்காமல் நிதியை எடுத்து கையாடல் செய்துவிட்டு கணக்கு காட்டுவதற்காக வேறு இடத்தில் சாலை அமைத்ததாக கூறுகின்றனர். மேலும் பல முறை இப்பகுதி மக்கள் அவரிடம் சென்று கேட்டால் அங்கு சாலை போதித்து விட்டேன், இங்கு போட்டுவிட்டேன் என மழுப்பலாக பேசுவதாகவும் கூறுகின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் சாலை அமைக்காமல் அதற்கான பணத்தை மட்டும் ஊராட்சியில் எடுக்கப்பட்டுள்ளது எனவும் ஊராட்சி நிர்வாகம் சட்ட விதி மீறலில் ஈடுபடுகிறது, எனவே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கேட்டபோது ஏற்கனவே பல்வேறு சாலைகள் பழுதடைந்துள்ளது, எனவே வரும் நாட்களில் விரைவாக சாலையை போட்டுத்தர நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் துரைபாபு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த பகுதியில் உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த துலுக்காத்தம்மன் கோயில் தெருவில் ஒரு 10-15 வருஷமாக இருக்கிறோம். இங்கே ரோடுக்கு தலைவர் வந்து மண்ணு கொட்டி ஹைட் பண்ணி கொடுங்க, நாங்கள் ரோடு போட்டு தரோன்னு சொன்னார். நாங்கள் ஒரு 3-4 பேர் சேர்ந்து ஆளுக்கு 7,000 ரூபாய் 7,500 ரூபாய் செலவு பண்ணி ஹைட்டு தூக்கி பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து போய் கேட்கும்போது இங்கே வந்தது வேறு ஏதோ இடத்துக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இது வரைக்கும் வந்து இப்போ இது வரைக்கும் பண்ணலை. ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. நான் மண்ணு கொட்டி ரெடி பண்ணி வச்சு இது எப்போ பண்ணுவாங்க எனக்கு ஒன்றும் புரியாமல் நிலைமை இருக்கிறேன். நானும் மேற்கொண்டு வேறு எங்கேயும் போய் நான் சொல்லலை. இது எப்போ போடுவாரு தெரியல.
ரோடு எப்போ போகிறேன்னு சொன்னாங்க? யாருன்னா அதிகாரி வந்து அளந்து பார்த்தாங்களா, எதாவது பண்ணாங்களாண்ணா?
பண்ணாங்க பண்ணாங்க பண்ணாங்க. அது வந்தாங்க, வந்து எல்லாம் பார்த்தாங்க. செக்ரட்டரிலாம் வந்து பார்த்துட்டு சாங்ஷன் ஆயிடுச்சுங்க, இன்னொரு 2 வாரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அது சொல்லிட்டு போய் 6 மாதம் ஆச்சு. இன்னும் இது வரைக்கும் வந்து எதுவும் பண்ணலை.
இப்போ தலைவர்கிட்ட கேட்டிங்களா, என்ன சொல்கிறாங்க?
தலைவர்கிட்ட கேட்டால் அவங்க வந்து வருங்க வருங்க அப்படின்னு சொல்லிட்டா தவிர, அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டது வந்து வேற எங்கேயோ இங்கே வந்தது வேற தெருவுக்கு ஆக்கியபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்போ வரும்னு தெரியல. வார்டு மெம்பரை கேட்டால் அவரும் வந்து சொன்னார், வந்துடும், நீ நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.
லலித்குமார். நாங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கர்மா கோயில் ஊராட்சி பாறையேரி கிராமம். எங்களுக்கு இந்த ரோடு பேர் வந்து டேங்க் ரோடு. இதுக்கு வந்து ரோடு போட சொல்லி நாங்கள் எத்தனை வருஷமாக நிறைய வருஷம் கோரிக்கை பண்ணியிருக்கோம். இதுக்கான அலாட்மெண்ட் வந்து ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த ரோடுக்கான அலாட்மெண்ட் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. பேமெண்ட் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. சாங்ஷன் ஆகியுமே அவங்க இன்னும் ஆக்ஷன் எடுக்கல. சாங்ஷன் ஆகி 2-3 மாதம் ஆகுது. சாங்ஷன் ஆன அமௌண்ட் இன்னமும் 2-3 மாதம் ஆகி அவங்க இன்னும் ரோடு போடுற மாதிரி தெரியல. மழை பெஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி நிற்குது. தண்ணினால கொசு வருது. கொசுனால எங்கள் டெங்கு ஃபீவரில் 2-3 பேர் இதுவாகிருக்காங்க. அதனால் மொத்தமாக எங்கள் ரோடு ஃபுல்லாகவே தண்ணி நிற்குது. ஏன்னா ரோடு சாங்ஷன் ஆகி அவங்க இன்னும் ரோடு போடாமல் இருக்காங்க. அதான் எங்களோட மெயின் ரீசன். நாங்கள் கேட்டோம், ஆஃபீஸ்க்கு நிறைய வாட்டி போயிட்டு வந்தாச்சு.
ஆஃபீஸும் போயிட்டு வந்தோம் சார்.
ஆஃபீஸ்க்கு தோ போகிறோம், நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக்னாங்க. எங்கிட்ட வந்து தீபாவளி அப்போ சொன்னாங்க. தீபாவளி முடிஞ்சோன்னா வேலை ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாங்க. தீபாவளி முடிஞ்ச ஒரு வருஷம் ஆகுது, இன்னமும் அவங்க ரோடு போடலை. சாங்ஷன் ஆயிடுச்சுன்றாங்க அமௌண்ட். ஆனால் சாங்ஷன் ஆன அமௌண்ட்டை இங்கே போடாமல் வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாங்க. இதான் எங்களோட மெயினான.
இப்போ உங்கள் இடத்துல ரோடு போடல, வேறு இடத்துல போட்டுக்கிறீங்க. இது குறித்து தலைவர்கிட்டயோ இல்லை கவுன்சிலர்கிட்ட யாருன்னா கேட்டு பார்த்தீங்களா? என்ன பதில் சொல்கிறாங்க?
அவங்க அதான் நான் இப்போ போகும்போது உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் வேலையை ஆரம்பிச்சிருவோம், அடுத்த வாரம் வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு தான் சொல்லிருக்காங்களே தவிர இது வரைக்கும் வேலை ஆரம்பிக்கிற மாதிரி இங்கே எந்த ஒரு இதுவுமே இல்லை. வேலை ஆரம்பிக்கிற
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த பகுதியில் இருக்கிறீங்க?
நாங்கள் 20, இவங்கெல்லாம் 20 வருஷம் அந்த மாதிரி எல்லாருமே இங்கே மோர் தென் 10 years or 20 years தான் எல்லாமே இங்கே இருக்கவங்க எல்லாமே.
ரொம்ப நாளாகவே இருக்கிறோம்.
உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் லலித்குமார்.